ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த துதியின் சத்த ஆராதனைக்கு மீண்டும் எங்களோடு இணைந்து ஆராதிக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? நம்முடைய தேவைகளை காட்டிலும் இயேசு பெரியவர். நம்முடைய நெருக்கத்தை காட்டிலும் இயேசு பெரியவர். நம்முடைய உபத்திரவங்களை காட்டிலும் இயேசு பெரியவர். சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாய் நடக்கலாம், நடக்காம போகலாம். எதுவாக இருந்தாலும் நம் தேவன் பெரியவராய் இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக எரிகோ அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் போக முடியல, வெளியே வரவும் முடியல. பயங்கர தடை கற்களாக இருந்தது. ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. ஆனா யோசுவா பிரச்சனையை பார்க்கிறதுக்கு முன்பதாக கர்த்தரை பார்த்து விட்டு வருகிறார். கர்த்தரை நோக்கி, கர்த்தரை நோக்கி, கர்த்தரை நோக்கி, அதற்கப்புறம் எரிகோவை நோக்கி யோசுவா கடந்து போகிறார். எல்லாரையும் சுற்றி வர பண்ணுகிறார். ஆண்டவர் 7 முறை சுற்றி வர சொன்னார். ஏழாவது கடைசி நாளை ஏழாவது 7 முறை சுற்றி வர செய்தார். அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள், எரிகோ இடிந்து விழுந்தது. இன்றைக்கும் இந்த ஆராதனையை பார்த்து கொண்டு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கும் இந்த நெருக்கத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியலை. இதை பண்ணவா பண்ணக்கூடாதா, இது முடியுமா முடியாதா, நீங்கள் எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் இந்த ஆராதனை முடிவில் ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் தருவாராக. ஹல்லேலூயா. என் சூழ்நிலையை காட்டிலும் இயேசு பெரியவர், என் தேவைகளை காட்டிலும் இயேசு பெரியவர். என் கூட இணைந்து நீங்கள் பாடும்போது ஆண்டவர் பெரிய ஜெயத்தை தருவாராக. ஹல்லேலூயா. என் கூட சேர்ந்து பாடுறீங்களா? என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை காட்டிலும் என் இரட்சகர் பெரியவரே. என் கூட இணைந்து கரங்களை தட்டி சேர்ந்து உள்ளம் திறந்து பாடுறீங்களா? நல்ல வாய்களை திறந்து ஹல்லேலூயா. நல்ல முழு உள்ளத்தோடு இயேசு பெரியவன் சொல்லி துதிங்க. நெருக்கத்தின் நடுவிலும் நல்ல முழு பலத்தோடு ஆண்டவரே என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே. என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே. ஆராதிப்பே, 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 எந்தன் வாழ்நாள் எல்லாம் ஆராதிப்பே, ஆராதிப்பே, உம்மை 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 ஆராதிப்பே, எந்தன் வாழ்நாள் எல்லாம். நல்ல கரங்களை தட்டி தண்ணீரை ரசமாக மாற்றி உன் வெறுமையை நிறைவாக்குகிற கர்த்தர் இந்த ஆராதனை வேளையில அவருடைய மகிமையை உன்மேல் பொழிய பண்ணுவாராக. ஹல்லேலூயா. உங்கள் கண்களுக்கு முன்பதாக எவ்வளவு பெரிய யோர்தானா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும், எதெல்லாம் எந்த கேஸ்லாம் இன்னும் நடக்க முடியாமல் இருக்கிறதோ அது நடுவில் ஜெயத்தை தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். கைத்தட்டி சேர்ந்து பாடுவோம். தண்ணீரை ரசமாக மாற்றி என் வெறுமையை நிறைவாக்கி நீரே, வெட்கத்தின் விளிம்பிற்கு சென்றும் என்னை நிறைவோடு மீட்டெடுத்தீரே. தண்ணீரை ரசமாக மாற்றி என் வெறுமையை நிறைவாக்கி நீரே, வெட்கத்தின் விளிம்பிற்கு சென்றும் என்னை நிறைவோடு மீட்டெடுத்தீரே. ஆராதிப்பே, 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 எந்தன் வாழ்நாள் எல்லாம் ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே, எந்தன் வாழ்நாள் எல்லாம். என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே. என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலோ என் இரட்சகர் பெரியவரே. ஆராதிப்பே, ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாள் எல்லாம். நல்ல கைதட்டி சேர்ந்து எதிரான சூழ்ச்சியை உடைக்கிற கர்த்தர் நம்மை மேற்கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. தலை குனிந்த இடத்திலெல்லாம் உன்னை தலை நிமிர பண்ணுவாராக. நல்ல கைத்தட்டி சேர்ந்து ரபலப சகத்தியல ரபலபோ. நல்ல முழு உள்ளத்தோடு எதிரான சூழ்ச்சியை உடைத்தே என் எதிரியை மேற்கொண்டிரே. நான் தலை குனிந்த இடத்திலெல்லாம் என் தலையை உயர்த்தி வைத்தீரே. எதிரான சூழ்ச்சியை உடைத்தே என் எதிரியை மேற்கொண்டீரே. நான் தலை குனிந்த இடத்திலெல்லாம் என் தலையை உயர்த்தி வைத்தீரே. ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம். கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கினீரே. திறக்காத கதவுகள் எல்லாம் உம் கிருபையால் திறந்திட்டது ஆண்டவரே. எந்தெந்த கதவுகள் திறக்கலையோ ஆண்டவரே, இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்துக்கு பொக்கிஷத்தை உனக்கு தருவேன் சொன்ன ஆண்டவர், இந்த ஆராதனை வேளையில் நம்முடைய மகிமையின் பிரசன்னம் ஒவ்வொரு வீட்டையும் முழுவதாக ஆண்டவரே. நல்ல கைத்தடி சேர்ந்து ஆமென். எல்லா திறக்காத கதவுகளை கத்தந்த ஆராதனை வேளை திறப்பாராக. மூடப்பட்டிருக்கிற அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்களை ஆண்டவர் திறப்பாராக. எஸ், ஆமென். கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கி நீரே. திறக்காத கதவுகள் எல்லாம் உம் கிருபையால் திறந்திட்டதே. கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கி நீரே. திறக்காத கதவுகள் எல்லாம் உம் கிருபையால் திறந்திட்டதே. ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பே, ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம். என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலும் என் இரட்சகர் பெரியவரே. என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை பார்க்கிலோ என் இரட்சகர் பெரியவரே. நல்ல கைத்தட்டி ஆமென். எதிரான சூழ்ச்சியை உடைத்து என் எதிரியை மேற்கொண்டீரே. நான் தலை குனிந்த இடத்தில் எல்லாம் என் தலையை உயர்த்தி வைத்தீர் ஆண்டவரே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்கள் எங்கெல்லாம் தலை குனிந்து நிற்கிறீங்களோ, நீங்க எங்கெல்லாம் அல்லேலூயா அவமானப்பட்டு நிற்கிறீங்களோ, அந்த எதிரி சூழ்ச்சிகள், ஹல்லேலூயா, உங்க வேலைக்கு விரோதமாக யாரெல்லாம் என்ன சூழ்ச்சி பண்ணார்களோ அவங்களுக்கு முன்பதாக கர்த்தர் உன் தலையை நிமிர பண்ணுவாராக. எஸ். எதிரான சூழ்ச்சியை உடைத்தே என் எதிரியை மேற்கொண்டீரே. நான் தலை குனிந்த இடத்திலெல்லாம் என் தலையை உயர்த்தி வைத்தீரே. எதிரான சூழ்ச்சியை உடைத்தே என் எதிரியை மேற்கொண்டீரே. நான் தலை குனிந்த இடத்திலெல்லாம் என் தலையை உயர்த்தி வைத்தீரே. ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம் ஆராதிப்பே, ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாளெல்லாம். என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை காட்டிலும் என் இரட்சகர் பெரியவரே. என் தேவைகளை காட்டிலோ என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை காட்டிலோ என் ரட்சகர் பெரியவரே. நல்ல கைத்தட்டி சேர்ந்து கோணலை நேராக மாற்றுகிற ஆண்டவர், பள்ளத்தை மேடாக்குகிறவர், திறக்காத கதவுகள் எல்லாம் அவருடைய கிருபையால் திறக்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த ஹல்லேலூயா ஆராதனை வேளையில ஆண்டவரே இப்பொழுதே யோசுவா ஆண்டவரே ஸ்தோத்திர எரிகோவுக்கு முன்பதாக நிற்கும் போது ஆண்டவரே எக்காளம் ஊதுகிறவர்கள், ஆண்டவரே ஸ்தோத்திர ஆசாரியர்கள், லேவியர்கள் ஆண்டவரே எக்காளத்தை ஊதும் போது அது எரிகோ இடிந்து விழுந்தது போல இந்த ஆராதனை வேளையில என் ஜனங்களுக்கு விரோதமாய் பூட்டப்பட்டுகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் திறந்து கொடுப்பீராக. ஆமென். கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கி நீரே, திறக்காத கதவுகள் எல்லாம் உம் கிருபையால் கிடைத்திட்டதே. கோணலை நேராக மாற்றி பள்ளத்தை மேடாக்கி நீரே, திறக்காத கதவுகள் எல்லாம் உம் கிருபையால் கிடைத்திட்டதே. ஆராதிப்பே உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாள் எல்லாம் ஆராதிப்பே உம்மை, உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே எந்தன் வாழ்நாள் எல்லாம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் தேவைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவரே, என் சூழ்நிலையை காட்டிலும் என் ரட்சகர் பெரியவரே. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என் தேவைகளை காட்டிலும் என் இயேசு பெரியவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் 2ஆம் அதிகாரத்தில், யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, இவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். ஹல்லேலூயா. இல்லை, அந்த ஃபங்க்ஷன்ல என்ன இல்லை என்பதை தன் தாய் அன்று இருக்கிறவர்கிட்ட சொல்லும்போது, ஹல்லேலூயா, சாத்தியமே இல்லைங்க, ஒரே நாளில் திராட்சரசத்தை செய்ய முடியாது, அதனுடைய ப்ராசஸ் இருக்கு, நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆனால் ஆவியான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த முதல் அற்புதத்தை அந்த கானா ஒரு கல்யாணத்தில் செய்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கும் இந்த முதல் நாளில் ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? முதல் அற்புதம் உங்கள் குடும்பத்தில் ஒரு முதல் அற்புதத்தை செய்வாராக. உங்களுடைய வீட்டில் ஒரு முதல் அற்புதத்தை செய்வாராக. சூழ்நிலைகள் எல்லாம் அது சாதகமாகவே இல்லை. இயேசு சொல்கிறாரு, அந்த இயேசுவின் தாய் சொல்கிறாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ நீங்கள் போய் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. ஹல்லேலூயா. அவர் ஜாடிகள் எல்லாம் கொண்டு வந்து அங்கே வைத்து தண்ணீரை நிரப்ப சொல்கிறாரு. ஹல்லேலூயா. தண்ணீரை ரசமாய் மாற்றின ஒரே ஒரு தேவன் நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் மாத்திரம்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தண்ணீரை, அந்த தண்ணீர் சுவையானது. அந்த தண்ணீர் ஆண்டவர் கடைசி பந்தி வரையிலும் மகிமையாய் செயல்பட்டது. அந்த பந்தியில் ஒருத்தர் சொல்கிறாரு, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், இவ்வளவு சுவையான இந்த திராட்சை ரசத்தை கடைசி மட்டும் வச்சிருந்தீங்களேன்னு கேட்குறாங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் சில புலப்படாத நெருக்கமாக இருக்கிற அந்த போராட்டங்களிலிருந்து ஆண்டவர் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையை, ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை, ஒரு பலனான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கானா ஒரு கல்யாணத்தில் செய்த அற்புதம் உங்கள் வீட்லேயும் ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய இயலாமையில் அவர் நமக்கு செயல்படுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். நம்முடைய இயலாமை, நம்முடைய நெருக்கம், நம்முடைய துன்பங்கள். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி, என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னில் விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உமை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உமை ஆராதிப்பே. என் இயலாமையில் செயல்படுவீர், உம் கரம் என்னில் விலகாதிருக்கும், என் இயலாமையில் நீ செயல்படுவீர். உம் கரம் என்னில் விலகாதிருக்கும், மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீ, சர்வஞானியே உமை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீ, சர்வஞானியே உமை ஆராதி. என் கூட சிப்ப பாடலாமா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீ, சர்வஞானியே உமை ஆராதிப்பே. கைகளை உயர்த்தி இந்த ஆராதனை வேளையில கிரகிக்க முடியாத அதிசயங்களை செய்கிறவர். வெறும் கோலும் கையுமாக இருந்த யாக்கோபை இரு பரிவாரங்களினால் நிரப்பின கர்த்தர் இந்த ஆராதனை வேளையில உங்களை நிரப்புவாராக. ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பிக்கிற கர்த்தர் நம்மளையும் போஷிக்க உண்மை உள்ளவராக. அவைகளை காட்டிலும் விசேஷித்தமானவர்கள், விசேஷித்தமானவர்கள் நீங்களும் நானும். கைகளை உயர்த்தி ஆண்டவரே, வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றார், என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரே என்றார், குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீ, சர்வஞானியே உமை ஆராதிப்பேங்க. வாழ்க்கையில் ஆண்டவரே முடியா காரியம் செய்வீ சர்வஞானியே உமையாரா. எல்லாரும் இணைந்து சொல்லுவோம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீ சர்வஞானியே உமையாராதிப்பே. கைகளை உயர்த்தி இந்த ஆராதனை வேளையில் ஆவியானவரே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ என் தேவன் எனக்காக ஏதாகிலும் செய்து முடிக்கிற ஆண்டவர். ஓ பாபா சந்தனமலமோ. எல்லாரும் வாயில திறந்து ஆவியானவரே உம்முடைய மகிமை இந்த காலை வேளையில இறங்கி வரட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் இந்த இடத்துல இறங்கி வரட்டும் ஆண்டவரே. கிரகிக்க முடியாத அதிசயங்கள் ஆண்டவரே, மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொன்னீர் ஆண்டவரே. என் ஜனங்கள் எதெல்லாம் கூடாது என்று நினைக்கிறார்களோ ஒரு கிரகிக்க முடியாத அதிசயத்தை பார்க்கட்டும் ஆவியானவரே. ஹல்லேலூயா. என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உமை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உமை ஆராதிப்பே. கைகளை உயர்த்தி இந்த ஆராதனை மேல் ஆவியானவரே, என் இயலாமையில் செயல்படுகிற ஒரு தேவன் இருக்கிறார். என் இயலாமைகள் என்னால் முடியாது என்ற போது ஆண்டவரை நோக்கி நான் ஜெபிக்கும் போது எனக்காக வானங்களை திறக்கிறவரும், எனக்காக ஆண்டவரே வானத்தின் பலகனை திறந்து இடங்கொள்ளாமல் பெருக பண்ணுகிறவருமான தேவன் இந்த ஹல்லேலூயா ஆராதனை வேளையில அன்று ஒவ்வொரு வீட்டுக்குள்ள கடந்து போவீராக. அன்று ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே யாரெல்லாம் இயலாமையில் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் முடியாம கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறாங்களோ, என் தேவன் எனக்காக ஏதாயிலும் செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த பிரச்சனை இந்த வேளையில ஓ உம்முடைய மகிமை ஒவ்வொரு வீட்டுக்குள்ள கடந்து போவதாக, அவங்களுடைய பலவீனத்தில் கடந்து போவதாக, அவங்க சுகவீனத்தில் கடந்து போவதாக. என் தேவன் எனக்காக ஏதாகிலும் செய்து முடிக்கிறவர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறார் யாவே.
என் இயலாமையில் நீ செயல்படுவே, உம் கரம் என்னில் விலகாதிருக்கும். இயல் நீ செயல்படுவே, உம் கரம் என்னில் விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழ செய்தீரென்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீ, சர்வ ஞானியே உமை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா ஷபலப ரபலப ரிபகபலப சந்தரப ஓரிபலப ஷபலப ரபலப. உம்முடைய மகிமை இறங்கிக் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. கிரகிக்க முடியாத அதிசயங்கள். வியாதியின் கட்டுகளில் இருக்கிறவங்களை கர்த்தர் சுகமாக்கி விடுகிறீர். ஓ ஹல்லேலூயா. நெருக்கத்தில் இருக்கிற என் ஜனங்களை கர்த்தர் இப்பொழுதே உம்முடைய மகிமையின் பெருக்கத்தினால் நிரப்புகிறதுக்காக நன்றி ஆவியானவரே. ஷபா லாபா ராபா ரிபா கபா லாபா. முடியல பாஸ்டர், என்னால எழும்ப முடியல. நாங்க சம்பாதிக்கிறோம், ஆனாலும் ஆண்டவரே கடன் கடன் கடன். இன்னைக்கு கடன்ல தங்கி இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய இயலாமையில கர்த்தர் உதவி செய்கிறார், உதவி செய்கிறார், உதவி செய்கிறார், உதவி செய்கிறார். இம்மட்டும் உதவி செய்கிற அந்த எபினேசருடைய மகிமை மகிமை மகிமை. கானா ஒரு கல்யாணத்தில் அற்புதம் செய்தவர் யோசுவா ஆண்டவரே அல்லேலூயா, தடை கற்களாய் நின்ற அந்த எரிகோவை உடைத்தெறிந்த ஆண்டவர் இன்னைக்கு ஆவியானவர் பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு உனக்கு நேராய் நடத்தி கொண்டிருக்கிறார். எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஆவியானவர் அதை மாற்ற உண்மை உள்ளவராக இருக்கிறார். கையை உயர்த்தி ஹல்லேலூயா. என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா, என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா, என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா, என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா, என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீ சர்வஞானியே உமை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீ சர்வஞானியே உமை ஆராதிப்பே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னால் முடியல ஆண்டவர்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் கரத்தில் கொடுத்தா கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். இந்த ஆராதனை வேளையில் ஆண்டவரே, ஆண்டவரே, என்னை இயலாமையில் நிறைய பேர் உங்களுடைய நெருக்கத்தில், துன்பத்தில், கஷ்டத்தில் யாரும் வராமல் இருக்கலாம். ஆனால் உன் வனாந்தரத்தில் கர்த்தர் இயேசு வருகிறார். ஹல்லேலூயா. என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன ஆண்டவர் கிரகிக்க முடியாத அதிசயத்தை உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்வாராக. ஆண்டவரே, என் பிள்ளை வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கும், என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு அதிசயம் நடக்கும், என் தேவன் செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாத. உன் இயலாமையில் கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வாராக. ஆண்டவரே, என் ஜனங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, பெருக பண்ணுவீராக, நன்மையினால் முடிசூட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எங்கள் சபையின் ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு பரிசுத்த ஆராதனையும், செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணிக்கு பெண்கள் ஆராதனையும், புதன்கிழமை மாலை 6:30 மணிக்கு அற்புத சுகமளிக்கும் ஆராதனையும், வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு பரிசுத்த உபவாச ஜெபமும் நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய பந்தி நடைபெறும். நீங்கள் வேறெந்த ஒரு ஆவிக்குரிய சபைக்கும் செல்லாதிருந்தால் எங்களோடு இணைந்து கர்த்தரை ஆராதிக்க அன்புடன் அழைக்கின்றோம். எங்கள் சபையின் முகவரி.